கோவையில் ஜெம் அறக்கட்டளை சார்பில் பெண்களுக்கான மாரத்தான் போட்டிக்கான டி ஷர்ட் மற்றும் பதக்கங்கள் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாநகர காவல் ஆணையர் கண்ணன் டி ஷர்ட் மற்றும் பதக்கங்களை அறிமுகப்படுத்தி வைத்தார். ஜெம் அறக்கட்டளை சார்பில் கோயம்புத்தூர் மகளிர் மாரத்தான் போட்டியின் மூன்றாவது பதிப்பு வரும் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி ஜெம் மருத்துவமனை வளாகத்தில் காலை 5:30 மணிக்கு நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு தடகள சங்கத்தின் அங்கீகாரம் பெற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை அளிக்க இந்த போட்டிகள் நடைபெறவுள்ளது. அதற்கான டி ஷர்ட் வெளியீட்டு விழா மற்றும் லோகோ அறிமுக நிகழ்ச்சி இன்று கோவை காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதனை கோவை மாநகர ஆணையாளர் கண்ணன் வெளியிட்டார். தொடர்ந்து ஜெம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் சி பழனிவேலு மற்றும் மருத்துவமனை செயல் அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் ஆகியோர் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ஜெம் அறக்கட்டளை கடந்த 25 ஆண்டுகளாக பல்வேறு மருத்துவ முகாம்கள், ஏழை எளிய மக்களுக்கு இலவச அறுவை சிகிச்சைகள், புற்றுநோய் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், மாணவர்களுக்கு கல்வி உதவிகள் போன்றவற்றின் மூலம் சமூகத்திற்கு சேவை செய்து வருகிறது. ரோட்டரி கிளப் மற்றும் மெட்ரோ போலீஸ் அமைப்பின் மூலம் 100 நோயாளிகளுக்கு சுமார் 3 கோடி மதிப்பிலான அறுவை சிகிச்சைகள் ஜெம் மருத்துவமனையில் இலவசமாக செய்யப்பட்டுள்ளது. மகளிருக்கான மாரத்தான் போட்டி ஜெம் மருத்துவமனை வளாகத்தில் வரும் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி நடைபெறவுள்ளது. 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் மற்றும் 21 கிலோமீட்டர் என நான்கு பிரிவுகளாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், இதுவரையிலும் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பதிவு செய்துள்ளனர். சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவித்தனர். மேலும் ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு தேவையான பாதுகாப்பை காவல்துறை மற்றும் அமைப்பாளர்கள் உறுதி செய்துள்ளதாகவும், ஜெம் அறக்கட்டளையானது பெண்களின் பாதுகாப்பு மற்றும் சுய மேம்பாட்டை ஊக்குவிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பகல் இரவு என எந்த நேரத்தையும் பொருட்படுத்தாமல் பெண்கள் நடமாட ஒரு பாதுகாப்பான நகரத்தை உருவாக்குவது இதன் நோக்கமாக உள்ளது என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜெம் கேன்சர் சென்டர், ஜெம் ஹாஸ்பிட்டலுடைய மூன்றாவது பெண்களுக்கான மாரத்தான் போட்டி நடத்தப்படுகிறது. வருகிற பிப்ரவரி 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பெண்களுக்காக பிரத்யேகமாக நடத்தக்கூடிய இந்த மாரத்தானில் சிறுவர்கள் முதல் பெரியவர்களை எல்லா பெண்களுக்குமே இதில் முக்கியத்துவம் கொடுத்து நடத்தப்படுகிறது. பெண்களுக்கான நோய்கள் அதிகமாக இருந்து கொண்டே வருவதனால அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை என்கிற முறையில் ஜெம் மருத்துவமனை இதை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த வகையில் இதற்கு முன்னாலெல்லாம் நம்ம வந்து இரவு மாரத்தான் என்ற முறையில் வெற்றிகரமாக இந்தியாவில் முதன்மையாக நடத்தினோம். அது மக்களுக்கு, பொதுமக்களுக்கு கொஞ்சம் ஈவினிங் நேரம் வந்து இடையூறு இருக்கிறதுனாலையும் பாதுகாப்பு கருதியும் இது வந்து இப்போ காலை நேரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் வந்து தமிழ்நாடு இந்தியாவிலிருந்து வரக்கூடிய பெண்கள் எல்லாமே இதில் கலந்து கொள்ளலாம். அந்த வகையில் இது மிக முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. இப்போ கேன்சர் எடுத்துக்கிட்டாலும் கேன்சர் பெண்களுக்கே இப்போ மார்பக புற்றுநோய் சென்ற மாதம் வந்து நம்ம விழிப்புணர்வு மாதமாக கடைபிடித்தோம். இந்த மாதம் யூட்ரஸ் அண்ட் சர்விக்ஸ் வரக்கூடிய கேன்சர்களும் இருக்கு. பெரும்பாலான கேன்சர்கள் எல்லாமே இப்போதான் வந்து தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அதே மாதிரி ஆரம்ப நிலையில் கண்டறிஞ்சா முழுமையாக குணப்படுத்த முடியுங்கிற நிலைமை வந்திருக்கு. ஆனாலும் கூட பொதுமக்களிடையே அந்த விழிப்புணர்வு இல்லாதன் காரணமாக அவங்க வந்து அவ்வப்பொழுது பரிசோதனை செய்யாம நேராக வரும்பொழுது தான் அவங்க பாதிப்பு அதிகமாகிறது. அந்த வகையில் இந்த மாரத்தான்ங்கிறது பெண்களிடையே ஒரு விழிப்புணர்வை உருவாக்குகிறது. எந்த ஒரு குடும்பத்திலையுமே பெண்கள் வந்து விழிப்புணர்வானா குழந்தைகளையும் பார்த்துக்குவாங்க, அவங்களுடைய குடும்பத்தார் ஆண்களையுமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அந்த வகையில் இது அதற்காக ஜெம் மருத்துவமனை இதற்காக பிரத்யேகமாக இந்த மாரத்தானை ஏற்படுத்தி செய்து கொண்டிருக்கிறது. என்னங்க,
எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டா ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
சென்ற முறை நான் இரவு நடக்கும் பொழுது நமக்கு வந்து 6000 பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆனா இந்த இரவு இதற்கு வந்து எவ்வளவுன்னு சொல்ல முடியாது. ஞாயிற்றுக்கிழமை காலையில வர்றதுனால கண்டிப்பாக நாம் எதிர்பார்க்கிறது 10,000க்கு மேலே எதிர்பார்க்கிறோம். அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நமக்கு நம்ம கமிஷனர் டாக்டர் அண்ணன் அவர்கள் வந்து இதற்கு போலீஸ் முழு பாதுகாப்பும் கொடுக்கறதுனால எவ்வளவு பேர் வந்தாலுமே அதை நம்ம சிறப்பாக பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு. அதுல வந்து பாரதியார் பல்கலைக்கழகம், அக்ரி யூனிவர்சிட்டி, அவினாசிலிங்கம் போன்ற பிரத்யேக பெண்களுக்காக உள்ள பல்கலைக்கழகம், கல்லூரிகள் எல்லாமே சேர்ந்து இந்த இதை சிறப்பாக பண்ணப்படுகிறது. பெண்களுக்கான சிறப்பு என்ஜிஓக்கள்லாம் இருக்கு இல்லைங்க, அவங்க எல்லாமே என்னுடைய சேர்ந்து பண்றாங்க. கோயம்புத்தூர் அத்லெட்டிக் கிளப் அவங்க வந்து இதுல முழுமையாக சமுதாயம் இருக்காங்க, அவங்க சேர்ந்து பண்றாங்க. அதனால இதுல வந்து எல்லா ஆர்கனைசேஷனுமே நம்ம வந்து பெண்களுக்காக முக்கியத்துவம் கொடுத்து பண்றது நம்மளுடைய முக்கியமான இருக்கிறத கருதுறோம்.
Sir, welcome to Coimbatore. Sir, இங்க கோயம்புத்தூர்ல பெண்கள் சேஃப்டிக்கு நிறைய விஷயங்கள் முன்னால் பண்ணியிருக்காங்க. அப்படி வரும்பொழுது இந்த சேஃப் கோவைன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுகள்ல வந்துட்டு பெண்கள் அவங்களுடைய எமர்ஜென்சி கான்டாக்ட்ஸ் எல்லாம் சொல்றதுக்கு ஒரு இஷ்யூ ஆச்சுன்னா உடனே ரிப்போர்ட் பண்றதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. 5 இடங்கள்ல கோயம்புத்தூர் சிட்டில இருக்குது. இதை விரிவுபடுற திட்டம் இருக்கிறதா ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
ஸோ டெஃபினட்டாக வந்து பெண்களுடைய சேஃப்டியை என்ஷூர் பண்ணக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்கனவே நிறைய சிட்டியில் இருக்குது. அதுவும் இந்த சகோன்ற நீங்கள் சொல்கிற அந்த சிஸ்டமும் ஆல்ரெடி இருந்திருக்கு. ஸோ நான் இப்போ தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக அது வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.